நமது நாட்டுக்கு நீண்ட பொறியியல் வரலாறு இருக்கின்றது. கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டில் பண்டுகாபய மன்னன் வசப குளத்தை அமைத்தான். அதிலிருந்து ஆரம்பித்த எமது நீர்ப்பாசன தொழில்துறை மாபெரும் கடல் போன்ற முப்பதினாயிரம் குளங்களை அமைக்கும் அளவுக்கு பொறியியல் தொழில்நுட்பத்திற்கு உயிர் கொடுத்துள்ளது. உலகத்தில் எவரையும் வியப்படைய செய்கின்ற ராட்சத கால்வாய், அதாவது யோத எல, கிறிஸ்துக்கு முன் ஐந்தாம் நூற்றாண்டளவில் நிர்மாணிக்கப்படுகின்றது. கலாவெவையிலிருந்து திசாவெவ வரை நூற்றி இருபது சிறிய குளங்களுக்கு நீரை நிரப்பி பதினோராயிரம் ஏக்கர் வயல்களுக்கு நீர் பாய்ச்சி ஐம்பத்தி நான்கு மைல்கள் நீளம் வரை நீர் பிரவாகத்தை ஏந்தி ராட்சத கால்வாய் பாய்ந்து செல்கின்றது. முதல் பதினேழு மைல்களில் சாய்வு ஒரு மைலுக்கு ஒரு அங்குலமாகும். இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட இன்றைய உலகத்தை வியப்படைய செய்விக்கின்ற சிகிரியாவில் மிகவும் அபிவிருத்தி அடைந்த நகர திட்டம் இருக்கின்றது. அங்கே மிகவும் அபிவிருத்தியான வாஸ்துக்கலை நிலவுகின்றது. மிகவும் முன்னேற்றகரமான சூழல் தொகுதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. அபிவிருத்தி அடைந்த பொறியியல் தொழில்நுட்பம் இருக்கிறது. எமக்கு மிகவும் நீண்ட பொறியியல் வரலாறு உண்டு. அந்த வரலாறு பதினேழாம் நூற்றாண்டின் பின்னரை பகுதி, பதினெட்டாம் நூற்றாண்டின் முன் அரை பகுதி ஆகியவற்றில் நீராவி தொழில்நுட்பம் கண்டுபிடிக்கப்பட்டதும் உலகின் கைத்தொழில் துறையில் பாரிய பாய்ச்சல் ஒன்று இடம்பெறுகிறது. சிறந்த நோக்கத்தினை கொண்ட தலைவர் ஒருவர் எமக்கு தேவை. சிறந்த நோக்கத்தையுடைய தலைவர் தேவைப்படுவது அரசியலுக்காக மாத்திரமல்ல, ஐடி துறையை முன்னெடுத்து செல்லக்கூடிய பலம் பொருந்திய முட்டி மோதக்கூடிய சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய எதிர்காலத்தை சிறந்ததாக காணக்கூடிய சிறந்த நோக்கத்தினை கொண்ட தலைவர்கள் உருவாக வேண்டும். அந்த அத்தனை துறைகளும் அவர்களால் நிர்மாணிக்கப்பட வேண்டும். அரசியலுக்கு மாத்திரமே சிறந்த நோக்கத்தினை கொண்ட தலைவர் தேவை என நாங்கள் பெரும்பாலும் நினைக்கிறோம். அவ்வாறு நினைக்க காரணம் எமது நாட்டில் நல்ல நோக்கமில்லாத தலைவர்கள் அரசியல்வாதிகளாக அமைவதாலாகும். எதிர்காலத்தை காண்கின்ற, அதற்கான திட்டங்களை வகுக்கின்ற, அதற்கு தலைமைத்துவம் வழங்குகின்ற தலைவர்கள் உருவாக்கப்பட வேண்டும். அவர்கள் உருவாக்குகின்ற கருத்திட்டங்கள், ஈடுபடுத்துகின்ற தொழில் முனைவோர் என்ற வகையில் அந்த அனைத்திற்குமே அழுத்தம் கொடுக்கக்கூடிய நபர்கள் உலகத்திற்காக புதியவற்றை நிர்மாணிக்கையில் அந்த அழுத்தத்தை கொண்ட ஆட்களின் பங்களிப்பு மிகவும் முக்கியமானதாகும். நிர்மாண தொழில்துறையில், வலுசக்தி துறையில் புதிய திசைகளை தெரிவு செய்கின்ற வழிகாட்டுகின்ற தலைவர்கள் அவசியம். எங்களுக்கு Marie Curie, Einstein, Steve Jobs போன்றவர்கள் அவசியம் இல்லையா? அந்த அனைத்து துறைகளிலும் புதிய மாற்றத்தை ஏற்படுத்துபவர்கள் அழுத்தத்தை கொண்ட தலைவர்கள். அதை போலவே எமக்கு வரக்கூடிய சவால்களை மீறிச் செல்லக்கூடிய தலைமைத்துவம் எமக்கு அவசியம். சவால்களுக்கு மத்தியில் மண்டியிடுகின்ற சவால்களைக் கண்டு அஞ்சியோடுகின்ற, வாரி சுருட்டிக் கொள்கின்ற தலைமைகளால் எமக்கு எந்தவித பயனும் இல்லை.
இங்கு நான் மீண்டும் கூறுவது அரசியல்வாதிகளை பற்றி மாத்திரமல்ல. சவால்களுக்கு மத்தியில் தப்பியோடி இருந்தால் அணுகுண்டு தயாரிக்கப்பட்டிருக்குமா? மனித குலம் இந்த அபிவிருத்தியை அடைய சவால்களை வென்றெடுக்கக்கூடிய தலைமைத்துவம் அவசியமாகிறது. அவர்கள் தான் கிரவுன் மேக்கர்ஸ். இதனை முற்றாகவே மாற்றி அமைக்கவல்ல தலைமைத்துவ சமுதாயம் ஒன்று எமக்கு அவசியம். இதுதான் இந்த மாநாட்டின் தொனிப்பொருளாக அமைந்துள்ளது. அதனால் நாம் அனைவரும் கிரவுன் மேக்கர்களாவோம்.
බලාපොරොත්තුව තිබෙන මහා මිනිස් සමුදායේ එකතුව තමයි ජාතික ජනබලවේගය.
அதற்காக நாங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறோம்.
ඒ වටා ඔබ එකතු වෙන්න කියලා අපි ආරාධනා කරනවා.